Meenam. இந்த மீன லக்னத்தினுடைய வாழ்க்கை துணையினுடைய பேச்சு எப்படி இருக்குங்க? பொதுவாக அந்த மீன லக்னத்தினுடைய வாழ்க்கை துணையினுடைய பேச்சு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப தன்மையாக இருப்பாங்க, ரொம்ப அடுத்தவங்களை மகிழ்விக்கக்கூடிய அளவில் அவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய ஸ்மைல், சிரிச்சுட்டே பேசுவாங்க. அது எப்படி அவ்வளோ ஸ்மைல் பேசாக இருக்காங்களே அப்படின்னு அடுத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மீன லக்னத்தின் வாழ்க்கை துணை அவ்வளோ ஹாப்பியாக பேசுவாங்க, சந்தோஷமாக பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆனால் ஃபோனில் பேசினா மட்டும் அவங்களுக்கு பொறுமையின்மை அப்படிங்கிறது இருக்காது. அது ரொம்ப சகிப்புத்தன்மையும் குறைஞ்சிடும். ஃபோனில் பேசினா கொஞ்சம் அவங்க கரடு முரடாக பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க பன்னிரெண்டு லக்னங்கள் மாறும்போதும் அவங்க வாழ்க்கை துணையினுடைய பேச்சினுடைய தன்மைகளும் துட்டோனும் இதுவரையும் நீங்கள் கவனிக்கலை. அதாவது பிறப்பிலேயே ஒரு விஷயம் ஒருத்தருக்கு ரொம்ப கோபமாகவே தான் எப்போவுமே பேசுவாங்க. நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு. அந்த ஒரு விஷயம் தாண்டி அவங்களுடைய அந்த தன்மைங்கிறது இந்த லக்னம் மாற மாற அவங்களுடைய அந்த பேச்சில் உள்ள வித்தியாசத்தை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். வாய்ப்பு இருக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த ALP லக்னம் மாறும்போது என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்குது, இது சாதாரணமாக நம்ம உதாரணத்துக்கு பேச்சை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாம் இடத்தினுடைய நிகழ்வு தான் அங்கே பேச்சு அப்படிங்கிறதாவே நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அந்த பேச்சு அல்லது படிப்பு இதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட பக்குவமாக நம்ம பேசினோம் அப்படின்னாவே நம்மளுக்கு சாதகமான நிகழ்வுகள் நிறையவே ஏற்படும். அதனால் இந்த வாழ்க்கை துணை கிட்ட மட்டும் அப்படிங்கிறது இல்லை இந்த பேச்சு, உங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க, அதையும் புரிஞ்சுக்கோங்க. நண்பர்கள் உங்கள்கிட்ட இப்படி தான் பேசுவாங்க உங்களுடைய AkshayaLagnam போகும்போது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்களும் பேசி பழகுங்க. உங்கள் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.